இந்துக்களையே மேல்தட்டு கீழ்த்தட்டு என இரண்டு பிரிவுகளாக பிரித்து பாஜக பாரபட்சம் காட்டுவதாகவும், கார்ப்பரேட் கம்பெனிகளை வாழ வைத்துக் கொண்டு இந்துக்களை காப்பாற்றுகிறோம் என்று பாஜக கபட நாடகம் ஆடுவதாகவும் தூத்துக்குடி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது திமுக வேட்பாளர் kanimozhi தெரிவித்துள்ளார்.
கட்சிகளை எல்லாம் சேர்ந்த நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, நம் அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கேக்குதாமா? கேக்குதா? சரி, நான் உங்களுக்கு அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தேர்தல் நெருங்கி விட்டது, அதிக நாட்கள் இல்லை. ஒன்னே ஒண்ணு, வெயிலா இருக்கு, ஏதாவது காரணம் சொல்லி ஓட்டு போடாம இருந்துடாதீங்க. அதோட நீங்க மட்டும் போய் ஓட்டு போட்டா போதாது. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வீட்டுல உட்கார்ந்துகிட்டு ஓட்டு போடாம இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு போய் ஓட்டு போடணும். சரியா? கேக்குதா? கையை தூக்குனா கேக்குதுன்னு தெரியும். அங்க சரி, அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போய் ஓட்டு போடணும். ஏன்னா இந்த நாட்டை BJP கிட்ட இருந்து நம்ம காப்பாத்தணும். அது நம்முடைய கடமை. அந்த கடமையை செய்வதற்கு தேர்தலிலே நாம் அத்தனை பேரும் போய் வாக்களிக்க வேண்டும். திரும்ப திரும்ப சொல்றாங்க, ஏதோ ஹிந்து மதத்தையும் இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்களையும் அவங்க தான் காப்பாத்துறாங்கன்னு. எந்த ஹிந்துவையும் அவங்க காப்பாத்துறது இல்ல. வசதியான பணம் இருக்கக்கூடிய, வாய்ப்புகள் இருக்கக்கூடிய, மேல்தட்டுல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் BJP வேலை செய்யும். சாதாரண மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட ஹிந்துக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஹிந்துக்களுக்கும் எதையும் செய்ய மாட்டாங்க. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நிற்கக்கூடிய கட்சி BJP. இடஒதுக்கீட்டு இருந்தாதான் நம்ம பிள்ளைங்க படிக்க முடியும். நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாதுன்னு நீட்டை கொண்டு வந்தாங்க. இப்ப புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி நம்ம பிள்ளைங்க காலேஜுக்கு கூட போக கூடாதுங்கிறதுக்காக BA, BCom, BSc, engineering எது படிச்சாலும் நுழைவுத் தேர்வு. எப்படி நம்ம பிள்ளைங்க படிக்கிறது? எப்படி இப்ப நம்ம பிள்ளைங்க, அதுவும் வேற பாடத்திட்டத்துல பரீட்சை வைப்பாங்க, எப்படி நம்ம பிள்ளைங்க போய் வேலை பார்க்க முடியும்? வாய்ப்புகள் கிடைக்கும்? நம்ம சாதாரண மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து மறுபடியும் 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னாடி அடிமைகளாக வாழ்ந்தோம் இல்லையா? படிக்க முடியாம, வேலை இல்லாம, அதே போல அந்த நிலைமைக்கு கொண்டு போய் நிறுத்த வேண்டும். இவங்க மறுபடியும் ஆதிக்க சக்திகள், உயர்ந்த ஜாதிகள் நம்ம மேல ஏறி நடந்து போற அந்த நிலையை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் BJPயில் இருக்கிறார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.